Srirangam கோவிலில் உண்டியல் பணத்தில் முறைகேட்டில் ஈடுபடும் கோவில் இணை ஆணையர்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
Trichy அருள்மிகு srirangam Ranganathaswamy திருக்கோவிலில் மூலவர் சன்னிதானத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய கிணற்றுல மக்கள் வேண்டுதலுக்காக தங்க நகைகளையும் நாணயங்களையும் செலுத்துவார்கள். பின்னர் அந்த நகைகளும் நாணயங்களும் அது கோவில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பொழுது சிசிடிவி கேமரா இருக்கும் இடத்துல வச்சு எண்ணுவாங்க. ஆனா தற்போது இருக்கக்கூடிய இணை ஆணையர் மாரியப்பன் அந்த தங்க நாணயங்களை எடுத்து தனியா ஒரு அறையில எண்ணி ராமானுஜர் சன்னதியில வச்சிருக்கிறதாவும் கோவிலுடைய காவலாளி சுரேஷ் என்பவர் நகைகளை திருடியதாகவும் கூறப்படுது. மேலும் திருடி வச்சிருக்கக்கூடிய நகைகளை திருச்சியில் இருக்கக்கூடிய பிரபல ஜவுளி கடையில கொடுக்க உள்ளதாகவும் பரபரப்பு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதை தடுக்க உடனடியா சம்பந்தப்பட்ட கமிஷனர், அறநிலைத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுத்து ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதே பக்தர்களுடைய பெரும் எதிர்பார்ப்பாய் இருக்கு. திருச்சி அருள்மிகு srirangam Ranganathaswamy திருக்கோவிலில் மூலவர் சன்னிதானத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய கிணற்றுல மக்கள் வேண்டுதலுக்காக தங்க நகைகளையும் நாணயங்களையும் செலுத்துவார்கள். பின்னர் அந்த நகைகளும் நாணயங்களும் அது கோவில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பொழுது சிசிடிவி கேமரா இருக்கும் இடத்துல வச்சு எண்ணுவாங்க. ஆனா தற்போது இருக்கக்கூடிய இணை ஆணையர் மாரியப்பன் அந்த தங்க நாணயங்களை எடுத்து தனியா ஒரு அறையில எண்ணி ராமானுஜர் சன்னதியில வச்சிருக்கிறதாவும் கோவிலுடைய காவலாளி சுரேஷ் என்பவர் நகைகளை திருடியதாகவும் கூறப்படுது. மேலும் திருடி வச்சிருக்கக்கூடிய நகைகளை திருச்சியில் இருக்கக்கூடிய பிரபல ஜவுளி கடையில கொடுக்க உள்ளதாகவும் பரபரப்பு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதை தடுக்க உடனடியா சம்பந்தப்பட்ட கமிஷனர், அறநிலைத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுத்து ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதே பக்தர்களுடைய பெரும் எதிர்பார்ப்பாய் இருக்கு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.